மனைவியிடம் கல்வி பயின்ற மாணவியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய கணவரை போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பந்தலூரை அடுத்த நெல்லியாள வசி
பந்தலூரை அடுத்த நெல்லியாளம் பகுதியில் வசித்து வருபவர் டானிபால். ஆசிரியராக பணியாற்றிய இவர் தற்போது பணியில் இல்லை. இவரது மனைவி அதே பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அவரது மனைவியை காலை மாலை என பள்ளிக்கு அழைத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்த டானிபால் மனைவியிடம் கல்வி பயிலும் மாணவிகளிடம் சகஜமாக பழகி வந்ததாக கூறப்படுகிறது. தன் மனைவி பள்ளிக்கு விடுப்பு எடுத்த நாளாக பார்த்து பள்ளிக்கு வந்த டானிபால் 11ஆம் வகுப்பு படிக்கும் 2 மாணவிகளை வீட்டில் இறக்கி விடுவதாக கூறி அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது ஒரு மாணவி அவரது வீட்டின் அருகே இறங்கிக் கொண்ட நிலையில் மற்றொரு மாணவியை ஆளில்லாத சுடுகாட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. தனிமையான இடத்திற்கு அழைத்து சென்ற டானிபால் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனை உணர்ந்த மாணவி உடனடியாக காரில் இருந்து தப்பித்து ஆட்டோ மூலம் தனது வீட்டிற்கு சென்று தனது பெற்றோரிடம் நடந்தது குறித்து தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த மாணவியின் பெற்றோர்கள் உடனடியாக தேவாலா அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் டானிபால் மீது புகார் அளித்தனர்.
தவறான ஒரு வாத்தியாரோட ரிமார்க்ஸ் அப்படி இருக்குன்ற மாதிரி இருந்தா அதை வந்து அப்படின்னா மேலிடத்துக்கு கொண்டு வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வந்து கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வந்து பெண்ணை வந்து வீட்டை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படிக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தவறு நடக்கிறது வந்து அப்படின்னா பெண் உரிமையோ இல்லை பெண்ணுடைய வளர்ச்சியோ வந்து கிடைக்கக்கூடிய ஒரு செயலாக தான் நான் பார்க்கணும். ஸோ அதனால இதுக்கு உடனடியாக கடுமையாக வந்து அப்படின்னா நடவடிக்கை எடுக்கிறது மட்டும் இல்லாம அதுக்கான வழிமுறைகளையும் வந்து அப்படின்னா உருவாக்கி பயிற்சிகளை கொடுக்க ஆரம்பிக்கணும்ன்றது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இங்கே நீலகிரி மாவட்ட மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
டானிபாலை உடனடியாக கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. டானிபால் கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றிய போது கல்லூரி மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதால் மாணவிகளின் புகார்களை அடுத்து கல்லூரி நிர்வாகம் அவரை பணியை விட்டு வெளியே அனுப்பியுள்ளனர். டானிபால் பல பெண்களிடம் இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு காவல் நிலையங்களில் புகார்கள் இருப்பதும் தெரிய வந்தது.
மாணவிகள் பள்ளிக்கூடத்துக்கு போக ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அவங்க எல்லாரும் நல்ல நல்ல துறைக்கு வேலைக்கு போறாங்க. அது வந்து இந்த மாதிரி ரீதியா நடக்க நடக்க என்ன ஆகும்னா திரும்பவும் வந்து பெண்கள் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ற கதை தான் ஆகிடும். அது நடக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு சொல்லித்தரோம், பெண் குழந்தைங்களுக்கு எஸ்பெஷலி பேட் டச் என்ன குட் டச் என்னன்னு இன்னைக்கு தேதிக்கு சின்ன குழந்தைங்களை எடுத்தீங்கன்னா கூட கரெக்டாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு இப்போ அறிவு புகுத்தியாச்சு. இப்போ யாருக்கு அறிவு புகுத்தணும்னா பாடம் நடத்துகிற வாத்தியாருக்கு தான். இது நான் எல்லா வாத்தியாரையும் சொல்லலை, இந்த தவறுகள் செய்யக்கூடிய வாத்தியார்களை தான் சொல்றேன்.
இந்த நிலையில்தான் தன் மனைவியை பள்ளிக்கு அழைத்துச் சென்று வரும் பொழுது மாணவியிடம் பழக்கத்தை ஏற்படுத்தி பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டு டானிபால் மீது காவல்துறையினர் போக்சோ வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். News7 Tamil செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபுவுடன் உள்ளீட்டு பிரிவு.